தானத்திலே சிறந்த தானம் அன்னதானம் என்று கூறுவார்கள். அது போன்றுதான் வறுமையில் வாடுபவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்வதன் மூலம் அவர்கள் கடவுளை பார்ப்பதை போன்று பார்க்கிறார்கள். இதன் மூலம் அவர்கள் வாழ்த்தும் அருள் நம் குடும்பத்திற்கும் தலைமுறைகளுக்கும் கிடைக்கிறது. நாம் இறந்த பிறகு நம்முடன் வரப்போவது நாம் செய்த பாவ புண்ணியங்கள் மட்டுமே. எனவே முடிந்தவரை தானம் செய்யுங்கள். சித்திரை மாதத்தில் தானம் செய்ய வேண்டியது உணவு பொதி, மோர், செருப்புகள். நன்மைகள்: இந்த மாதத்தில் உணவுப் பொருட்களையும் மோரையும் தானம் செய்வதன் மூலம் தெய்வீக கிருபை கிடைக்கும். வறுமையில் இருக்கும் மக்களுக்கு உதவியாக இருக்கும். செருப்புகளை தானமாக அளிப்பது உழைக்கும் மக்களின் கஷ்டத்தை குறைத்து அவர்களது வாழ்வில் நிம்மதியை ஏற்படுத்தும். வைகாசி மாதம் தானம் செய்ய வேண்டியவை பாய்கள், மடிப்புகள். நன்மைகள்: குளிர்ச்சியாக இருக்கும் நிலத்தில் வாழும் மக்களுக்கு பாய்கள், மடிப்புகள் போன்றவை வழங்கி அவர்களது வாழ்வின் சுகம் அதிகரிக்க முடியும். இதனால் உடல் ஆரோக்கியமும் செல்வமும் அதிகரிக்கும். ஆனி மாதத்தில் தானம் செய்ய வேண்டியவை தயிர். இந்த மாதத்தில் கொடுக்கப்படும் தயிர் தானம் உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி மனதையும் குளிர்ச்சியாக்கும். தானம் செய்வதால் நன்மையும் புண்ணியமும் கிடைக்கும். ஆடி மாசம் தானம் செய்ய வேண்டியவை வெண்ணெய். வெண்ணெய் தானமாக அளிப்பதால் மனதின் கோபம் மற்றும் அழுத்தம் குறையும். வாழ்வில் அமைதி நிலைக்கும். இது மனசாந்தியையும் உடல் நலத்தையும் அளிக்கும். ஆவணி மாதம் தானம் செய்ய வேண்டியவை பருத்தி துணிகளை தானமாக அளிப்பது நல்லது. யாருடைய வாழ்க்கையும் அமைதியாக அமைய இது உதவும். மிகவும் தேவைக்கு உகந்ததாக இருக்கும். புரட்டாதி மாதம் தானம் செய்ய வேண்டியவை சர்க்கரை. சர்க்கரையை தானமாக அளிப்பது குடும்பத்தின் நலத்தை மேம்படுத்தும். மகிழ்ச்சியையும் செல்வமும் குடும்பத்தில் நிலைத்திருக்கும். ஐப்பசி மாதம் தானம் செய்ய வேண்டியவை இனிப்பு பொங்கல். இனிப்பு தானம் மனதிற்கு மகிழ்ச்சியை அளிக்கும். இதனால் தெய்வ அருள் கிடைக்கவும் வாய்ப்புள்ளது. கார்த்திகை மாதம் தானம் செய்ய வேண்டியவை பால் குழம்பு. இந்த மாதத்தில் பாலினை தானமாக அளிப்பது தீய சக்திகளை விலக்கி நற்பெயர்களை தரும். மார்கழி மாதம் தானம் செய்ய வேண்டியவை இனிப்பு பானம் அல்லது மிட்டாய். தானம் செய்வது ஆன்மீக வளர்ச்சிக்கு துணை செய்யும். தெய்வத்தின் அருளை பெறுவது உறுதி. தை மாதம் தானம் செய்ய வேண்டியவை தூய தண்ணீர். தண்ணீரை தானமாக அளிப்பது பிறவி கடனை நீக்கி நல்ல மன அமைதியை தரும். மாசி மாதம் தானம் செய்ய வேண்டியவை நெய். நெய் தானம் செய்யும் போது ஆரோக்கியமும் செல்வமும் மேம்படும். இதனால் வாழ்வில் நிலைத்த நிலை ஏற்படும். பங்குனி மாதம் தானம் செய்ய வேண்டியவை தேங்காய். தேங்காய் தானம் செய்வது மூலம் குடும்ப நலனுக்கு சிறப்பாக செயல்படும். குடும்பத்தில் நலன் நிலைத்து இருக்கும். தானம் செய்வது நமது வாழ்வில் நல்லவை நிகழ உதவும். இதனால் உடல் நலம், மனநலம் மற்றும் ஆன்மீக வளர்ச்சி ஆகியவை மேம்படும். தானம் செய்தால் மட்டுமே தெய்வ கிருபை கிடைக்கும்.